ரொம்ப குளிச்சிச்சு நான் காடை. பேராசூட் எண்ணெயும் இருக்கு, அதுக்கப்புறம் விவிடி கோல்டும் இருக்கு. எது வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, அக்கா நீங்கள் ப்ளூ கலர் யூஸ் பண்ணுறீங்களா பச்சை கலர் யூஸ் பண்ணுறீங்களா? எந்த எண்ணெய் கடையிலும் யூஸ் பண்ணுறாங்க, ஆனால் தேங்காய் எண்ணெய். அதேமாரி குளிக்க போனேன்னா நான் வந்து கிளினிக் ப்ளஸ் தான் யூஸ் பண்ணுவேன். கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு எடுத்துகிட்டு போகலன்னா
செதா போடி, செதா போடி, ஏய் இதரி இப்படி குத்துண்டி.
செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு லலிதா.
ஆ ஆமாப்பா.
என்ன லலிதா?
என்னம்மா?
எதுவும் செய்யலையா? இங்கே வந்து உக்காந்துட்டுக்கிற சாமான் தொலைக்கா முதல்ல.
வேலையெல்லாம் முடிச்சிடலானுமா.
ஆ.
தண்ணி வந்துனுக்குதுல்ல, அதனால சரி துணி துவைச்சிட்டேன்.
ஆ.
சரி சாமானும் தேய்ச்சி முடிச்சிடலாம். இன்னைக்கு வேற சண்டே இல்ல.
சண்டே ஸ்பெஷல் எதுவும் இல்லையா?
சண்டே ஸ்பெஷல் தானே, என்ன வேணும் செஞ்சுட்டா போச்சு.
அதுதான் கேட்டுனுக்கிறேன்.
பறக்கிறது வேணுமா, ஓடுறது வேணுமா, தவழ்றது வேணுமா, உருளுறது வேணுமா?
அதனால தான்ப்பா கேட்டுனுக்கிறேன்.
அதான் உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
நீ என்ன செய்தாலும் ஸ்பெஷல் தானம்மா.
சரி அப்பனா வந்து அப்பா காலையில கடைக்கு போயிட்டாங்க.
ஆ.
சரி அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டு என்ன வாங்கிட்டு வர சொல்லலாம்னு சொல்றேன்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
ஆ என்ன வெஜ் செய்யலாமா நான்வெஜ் செய்யலாமா?
என்னடி ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஸ்பெஷல் இல்லாத வெஜ்ஜு செய்யலாமா நான்வெஜ்ஜு செய்யலாமான்னுக்கிற?
என்னம்மா நீங்க தான் சாப்பிட மாட்டேன் நீங்களா ஞாயிற்றுக்கிழமை?
யார் அது சொன்னது?
நான் தான் சொல்றேன்.
ஆ, நீ சொன்னா நாங்கள் சொல்லணும்.
சரிம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றேம்மா.
ஆ, சீக்கிரமாக வர சொல்லு.
அவர்கிட்ட என்ன வாங்கிட்டு வர சொல்லலாம்னு சொல்லி அனுப்பலாம்.
சீக்கிரமாக வர சொல்லு, சீக்கிரமாக செய், சீக்கிரமாக சாப்பிட்ணும்.
ஐயோ ஆ
ஏன்னா சேலஞ்சு கீலஞ்சு எதுனா இருக்குதா?
பண்ணிட்டா போச்சு சேலஞ்சு.
ஆ.
சரி சரிம்மா, துணி எதுவுமே காய வச்சுட்டு சாமான் கழுவிட்டு பாப்பாக்கு டிஃபன் ஊட்டிட்டு
ஆ. ஆ. இந்த அம்மா நான் ஜம்முன்னு உக்காந்துட்டுக்கிறாங்களே. அட ஆஹா, நான் லுக்கு நான் லுக்கு சொல்ல மாட்டாளாம், சொல்ல மாட்டாளாம்.
வந்து கூட உக்காந்துன்னுக்குறாங்க. எல்லாருக்கும் ஹாய் சொல்றேங்க ஸ்ரீஹரிமா. எல்லாருக்கும் ஹாய் சொல்லுமா. ஏன் தெரியுமா எல்லாருக்கும் ஹாய் சொல்ல மாட்டேன்றாங்க? யாருமே வந்து லைக் ரொம்ப போட மாட்டீங்களா, அப்புறம் வந்து பார்க்க மாட்டீங்களா, வீடியோ ஃபுல் வீடியோ பார்க்க மாட்டீங்களா, கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு ஃபோன் பண்ணி பேசுறீங்களா, அதனால ஃபுல் வீடியோ பாருங்கன்னு சொல்றாங்க. ஆமா தானேம்மா?
உங்களை பார்க்கவே மாட்டேன்றா பாரு.
ஆமா தானேம்மா?
ஐயோ சிரிக்கிறா.
சரி எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்றேங்கம்மா.
சொல்ல மாட்டாளாம், சொல்ல மாட்டாளாம்.
சொல்லிடுமா. கோவமாக்குறீங்களா அத்திங்க மேல?
ஐயோ ஐயோ.
அத்திங்க மேல ஆய மேல லைக் போடல. சரி எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்றேங்க. ஏய் சொல்லிடுடி தங்கம், சொல்ல மாட்டீங்களா? உண்மையாலுமே பாப்பா ரொம்ப கோவமா இருக்காங்க. ஏன்னா நீங்க வந்து லைக் போட மாட்டீங்களா, வீடியோ ரொம்ப பார்க்க மாட்டீங்களா. அதனால ஸ்ரீவாணி பாட் அது செக்காயக்கா கிளியக்கா வானாவா? என்ன பாட்டு பாடா? சுட்டி சுட்டி பாட்டா? சுட்டி சுட்டி என்னம்மா மிச்சினி தின்றியா இல்லம்மா வாயை காட்டு. ஹா ஹா ஹா. நீ பண்ணணும் பண்ணு. வாயை காட்டு. எக்கா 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 கிளி எக்கா. என்ன என்ன வேணாவா அந்த பாட்டு வேணாவா? என்ன பாட்டு வேணா பொண்ணுக்கு? என்ன பாட்டு? ஏய் பாட்டு வேணுமா? அந்த பாட்டு பாடுவா? ஹித்தா குள்ளி கித்திக்கா குள்ளி நல்லாக்குதா? வேற என்ன பாட்டு பாடா? கியா கியா குருவினா வேணாம் அந்த பாட்டு. சுட்டி சுட்டியா? சுட்டி சோமு கோமு என்னம்மா ஸ்ரீவாணிய பார்க்க போறேம்மா.
குரங்கு மாமா.
குரங்கு மாமா குரங்கு. வானாவா வானாவா? ஏன் தோத்துவா?
மழை வருது.
என்ன பாட்டு பாடா? ஒரு என்ன பாட்டு பாடா? தத்துவ பாட்டு பாடுவா? ஆ சரி. மழை வருது மழை வருது நெல்லு வருங்க, முக்காப்படி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்க, தேடி வர மாப்பிள்ளைக்கு எடுத்து வையுங்க, சும்மா வர மாப்பிள்ளைக்கு சூடு வையுங்க, சூடு வை அங்க வைக்கணுமா சூடு?
மாமா மா. என்ன லலிதா, சண்டே ஸ்பெஷல் ரெடி ஆயிடுச்சு போல இருக்கே.
என்ன நானா இன்னும் ரெடி ஆகலை, இனிமேல் தான் ரெடி ஆகணும்.
ரெடி ஆகணுமா?
ஆமாம்,
என்ன இன்னைக்கு ஸ்பெஷலு?
இன்னைக்கு நம்ம வீட்டில் ஸ்பெஷலுன்னு பார்த்தா ரசம் தான்ப்பா.
ரசமா? என்ன லலிதா ரசம்னு சொல்கிற?
அதானே, ரசம்னா உங்களுக்கு இறங்காது.
ரசம் இறங்கும் லலிதா, நார்மல் டைமில் இறங்கும்.
ஆ
இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல்ல நீ எதுவுமே ரசம்னு சொல்கிற, என்னப்பா நீ? அப்பா இது வாங்கிட்டு வரல? வாங்கிட்டு வந்திருப்பாரு.
பா, எப்பயுமே வந்து நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமைனா வந்து மீன், மட்டனு, சிக்கனு அந்த மாதிரி தான் எல்லாமே செஞ்சுட்டு இருக்கோம்ல.
ஓகே.
அதனால இன்னைக்கு ஒரு நாள் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம், ரசம் வைக்கலான்னா. சரி, ரசத்துக்கு கூட சைடிஷ் எதுனா வேணும்ல.
ஓ, அதை சொல்லு ஃபஸ்ட்டு. ம்.
ரசத்துக்கு வந்து இன்னைக்கு நம்ம வீட்டில் சைடிஷ் பார்த்தீங்கன்னா காடை.
அப்படியா?
ஆமாம், காடை சுக்கா.
காடை சிக்கா. ஓ
அதுக்கு தான் வந்து நான் வெங்காயம் கட் பண்ணிட்டு இருக்கேன். சாம்பார் வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு இருக்கேன். சரி, வெங்காயம் கட் பண்ணிட்டு வந்து நம்ம வந்து காடை வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ரசம் வச்சிடலாம்.
ஓகே ஓகே.
ரசத்துக்கு நானா காஞ்ச மிளகா ஒரு 4 போடுறேன், மிளகு போடுறேன், சீரகம்.
என்னென்ன போடுற? ஓகே. ரசத்துக்கு சீரகம் தான் மெயினு.
ஆமாம், சீரகம் கொஞ்சம் நிறையவே போட்டுக்குவேன், ஏன்னா நல்லா இருக்கும். சீரகம் நிறைய போட்டால் ஜீரணமும் நல்லா ஆகும். இது கொஞ்சம் நல்லா அரைச்சி எடுத்துட்டு ஒரு 8-7 பல்லு பூண்டு. ஆனால் இது குட்டி குட்டியாக இருக்கும், கொஞ்சம் நிறைய எடுத்துக்கணும்.
அப்படியே போட்டுறியா?
நிறைய எடுத்துக்கணும். ஆமாம், அப்படியே போட்டு அரைச்சாதான் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே ஓகே, சரி சரி.
இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பூண்டு போட்டு அரைச்சிக்குவோம் லாஸ்ட்டாக. புளி ஊற வச்சிருக்கேன்.
புளியில் என்னென்னவோ இருக்கு?
காஞ்ச மிளகா இது.
ஓகே
இதை நல்லா பிசைஞ்சிக்குவேன், கரைச்சிக்குவேன். இது கரைக்க வந்து அந்த காரம் வந்து அதுலேயே இறங்கும், சூப்பராக இருக்கும்.
சரி. அம்மா என்னம்மா அவன் என்னென்னவோ சொன்ன இருக்கா?
என்ன நைனா? என்ன சொன்னா நைனா?
அந்த புளி தண்ணியில் மிளகா போட்டுட்டு என்ன சொன்ன தான் காரம்லாம் இறங்கும் அப்படின்னு.
ம்.
காரம் புளிப்புலாம் இறங்கும்.
நீ
நானா
ஆமாம் நைனா, நல்லாயிருக்கும்.
அப்படியேம்மா செய்வ?
இப்படியே செய்யலாம், வேறு மாதிரி வரும். புளி கரைச்சின்னு தக்காளி வெங்காயம்லாம் கருவேப்பிலை போட்டுன்னு கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு கரைச்சின்னா கூட நல்லாயிருக்கும்.
கருவேப்பிலையும் போட்டுக்கிறோம்ப்பா. அதில்
அப்படியே நல்லாயிருக்கும்.
ஆ
தக்காளி ஒரு 3 தக்காளி.
தக்காளி.
அது கூட வந்து இப்போ இது கூடயே நல்லா கரைச்சிக்கணும்.
நல்லா போட்டு நல்லா கரைச்சிக்கணும்.
எனக்கு வந்து இந்த ரசம் யார் சொல்லி கொடுத்தாங்கன்னு பார்த்தா எங்கள் சித்தி சொல்லி கொடுத்தாங்க, இந்த மாதிரி செய்யணுன்ட்டு.
யாருங்க சித்தி?
அப்பாவோட தங்கச்சி.
அப்பாவோட தங்கச்சியா? ஓ, எங்க அத்தையா?
ஆமா, நீங்க வைக்கிற ரசம் நல்லா இருக்குதுன்னு சொல்றாரு சித்தி.
ஆ சரி.
இதோ அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேம்மா நைனா, அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன் மிக்சியில்.
ஆ ஆ சரிம்மா. ஓகேம்மா. என்ன லலிதா மூஞ்சி அப்படியே வச்சுன்னுக்கிற?
அது மூஞ்சில படம்பா.
எது தக்காளியா?
ம் சரி, மிளகாலாம் இருக்குல்ல, காரம் பட்டுச்சுன்னா. இன்னும் இதுல வந்து நான் உப்பு போடல, கரைக்கும் போதே வாய் ஊறுது அப்படியே.
ம். அப்படியா? டேஸ்ட் பார்க்க ஸ்ரீவாணி கூப்பிட்டா?
ஏய் தூங்கினுப்பா, அவ தூங்குறாள். அதுக்குள்ள டேஸ்ட் பார்க்க ஸ்டீவன் கூப்பிட்டாங்க. மகாராணி அவங்க தூங்கினுக்குறாங்க. மகாராணி உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா உப்பு போட்டுக்கு நான் கரைச்சா இன்னும் நல்லா இருக்கும். இன்னும் ஒன்று கொஞ்சம் கை எரியும், இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
என்ன லலிதா கெட்டியாக புடிச்சுனுக்கிற?
அந்த சக்கை இதெல்லாம் கீழே போட்டுடணும் எடுத்து.
ஃபுல்லாக பீஞ்சி எடுத்தாச்சு.
ஃபுல்லாகவே இந்த சக்கை இதெல்லாம் தேவைப்படாது.
என்னம்மா?
என்ன நைனா, அவ ஒரு வித்தியாசமாக வைக்கிறா, அவங்க சித்தி செய்யினான்ட்டு.
ஆ
நான் ஒரு மாதிரியாக வைப்பேன், அவ்வளோதான்.
Okay okay.
ஏன் நான் வைக்கிறது வேற, அவ வைக்கிறது வேற. நான் வந்து காஞ்ச மிளகாயில் போட்டு கரைக்க மாட்டேன். ஏன்னா என் கை எரிச்சல் எடுத்துரும்.
ஆமாம்.
இன்னைக்கெல்லாம் இல்லை, ஒரு நாள் ஃபுல்லாக மறுநாள் வரலும் கூட எரியும் எனக்கு. பச்சை மிளகா இருந்தாலும் சரி, காஞ்ச மிளகா கிள்ளனாலும் சரி, நான் தான் துணி துவைச்சாலும் போகாது, சாமான் துலக்கினாலும் போகாது அந்த எரிச்சல். அதனால் நான் காஞ்ச மிளகாலாம் யூஸ் பண்ண அந்த மாதிரிலாம் போட்டு கரைக்க மாட்டேன். அவள் எரியும் அவளுக்கு கூட தான் இருந்தாலும் ஒரு டேஸ்ட்டுக்காக செய்யணுன்ட்டு செய்கிறான். எல்லாருக்குமே தான் எரியும்.
நீ என்ன பண்ணுவ லலிதா எரிஞ்சா?
எதுவும் பண்ண மாட்டேன். எங்கள் மாமா மனசுல நினச்சின்னு அப்படியே இருந்துருவேன்.
ஐயோ, என் மாமனோட மனசு மல்லிகை போல பொன்னானது, அது மாதிரியா?
போடா, இதெல்லாம் ஓவரால.
ஐயே, ரொம்ப ஆடுதே தலை.
ஐயே. ம்.
டேஸ்ட் மேன் தூங்கின்னு இருக்காங்க, அதனால பெரிய டேஸ்ட் மேனை பார்க்க சொல்றேன். சின்ன டேஸ்ட் மேன் தூங்கி நிற்கிறாங்க
உப்பு இல்லை, உப்பு இன்னும் கொஞ்சம் போடணும்.
இல்லையா? இந்த விதை எத்துருவா இருக்கட்டுமா?
காரம் கூட அது ஒன்றும் ஆதாட்டம்.
சின்ன டேஸ்ட் மேன் வந்து தூங்கி நிற்கிறாங்க, அதனால பெரிய டேஸ்ட் மேன் வந்து உக்காந்து நிற்கிறாங்க ஜட்ஜி அவங்க. அதனால சின்ன ஜட்ஜி தூங்கி நிற்கிறாங்க, பெரிய ஜட்ஜி வந்து உக்காந்து நிற்கிறாங்க. அதனால இப்போ வந்து நம்ம அவங்கள வச்சுன்னு நம்ம வேலையை ஆரம்பிச்சோம்.
என்ன லலிதா அது?
மிளகு, சீரகம், பூண்டுப்பா, காஞ்ச மிளகா அதெல்லாம் இப்போ அம்மா அரைச்சிட்டு வந்தாங்கல்ல, அதை வந்து இதில் வந்து கலைக்கிறேன்.
ஓகே, எல்லாமே. ஆமாம்.
கொத்தமல்லி இதில் போட்டுக்கிறேன் நான்.
ஓகே.
இந்த மஞ்சத்தூள் போட்டுக்கோ.
ஒன்று ஒன்று மறந்துட்டு வந்துட்டு அம்மா எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம். என்னம்மா ஸ்ரீவாணி ஏந்துட்டா அதுக்குள்ளயா?
ஏந்துக்குன்னா அந்த இதுல இருக்க வாஷிங் மிஷின்ல இருக்கிற கவருங்கெல்லாம் பிரிச்சுன்னு இருக்கிறா. பட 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 பட்டான்னு சத்தம் கேக்குதா?
கேட்குது கேட்குது சவுண்டு.
ஆ கேக்குது கேக்குது.
இதை பாரு எப்படி பிரிச்சுன்னு இருக்கா பாருங்க.
ஆ பாரு,
மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன் நானா.
ஓகே, போடு போடு.
பெருங்காயம்.
பெருங்காயமா ஒன்று ஒன்றா வேலை.
ஒன்று எதுவுமே எடுத்துன்னு வந்து வச்சுக்கினா அப்புறம் எத்தனை வாட்டி திரிய வைக்கிற, அது நம்மளே செய்திடலாம்.
<laughs> ஓ, அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது.
ஏய் இல்லை, உங்கள் வீட்லேயும் அந்த மாதிரி நடந்திருந்தா மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி நடக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல, நான் எல்லாம் எடுத்து வந்து வச்சுட்டேன். அம்மா என்ன சொன்னாங்க, பாப்பா நீ உக்காந்து செய் பாப்பா, எதனா மறந்துட்டேன்னா என்னை கேப்பல, அதனால நான் நின்னுன்னே இருக்கிறேன். ஆனா உப்பு பத்தல நாங்க அம்மா
ஏன்னா நம்மளால உக்காந்துட்டா ஏந்துக்க முட்டி வலிக்கு, ஏந்துக்க முடியல, டக்குன்னு ஏந்துக்க முடியல, முட்டி வலி ரொம்ப.
ஆமாம்,
குடும்பம்.
நானா வாங்க ஐயா கிட்ட வா. நானால வந்துடுறி தங்கம், வந்துடுறி
வரமாட்டாளாம்.
இதையும் ஒரு கரைசல் அப்படியே கலைக்கிறேன் நானா, ஏன்னா
பட்டு.
ஓகே.
உப்பு போட்டுக்கிறேன்ல.
நல்லா கரைசல். ரசம் தாளிக்கவே மாட்டாங்க,
ஆமாம்மா, அது கூட சூப்பரா இருக்கும்மா. தாளிக்காத ரசம், கட்டை ரசம்.
அது பேரு கட்டை ரசம்னு வாங்க.
மறக்காம அந்த மாதிரி யாருன்னா வச்சிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஏம்மா? ஏ ஆ
ஆமா நைனா, நம்ம வீட்டில் வந்து நாங்கள் சின்ன பசங்களா இருக்கும்போது ரசமே சாப்பிட மாட்டோம்.
ஆ
இப்போ மட்டும் நான் ரசம் சாப்பிடுவோமா? எப்போ நாளைக்கு தான் ரசம் வந்து ஒரு குழம்பான்னு கேட்பேன். எங்கள் அண்ணன் வந்து சின்னவர் ஒருத்தர் இருப்பாரு, இறந்துட்டாரு அவரு.
ஆ ஆ.
அதெல்லாம் ஒரு குழம்பான்னு கேட்பாங்க.
அப்படியா?
ஆமா, அப்புறமா பக்கத்துல வைப்பாங்க ரசம். அவங்க தெலுங்குக்காரங்க. எங்க வீட்டுல நாங்க குவார்டர்ஸ்ல இருக்கும்போது கட்டை ரசம் தான் வைப்பாங்க.
ஆ.
நானா பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன்.
Okay okay.
ரசம் சிம்பிள் தான் நானா, ஆனா அம்மா வைக்கிற ரசம் சூப்பரா இருக்கும்.
நம்ம தாளிக்கிறோம் நைனா, அவங்க தாளிக்கவே மாட்டாங்க நைனா. தெலுங்குக்காரங்க அவங்க தாளிக்கவே மாட்டாங்க.
ஆ
ரசம் கலக்கிட்டு கொதிக்க வச்சுட்டு தொட்டுக்கிறதுக்கு என்ன செய்வாங்க தெரியுமா?
ஆ. ம்.
கடலக்காய் பருப்பு வறுத்துட்டு மிளகாத்தூள் போட்டு வறுத்து எடுத்துன்னு அதுதான் தொட்டுக்குவாங்க சாப்பாட்டுக்கு.
ஆ ஆ. ஆஹா.
ஆமா, அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப நாளாச்சுங்க, இப்பதான் ஞாபகம் வருது. சூப்பரா இருக்கும் அம்மா அது செய்ய.
அந்த ரசம் அப்பா கேட்பாரு, பையா கட்டை ரசம் வச்சு கொடு பையா, கட்டை ரசம் வச்சு கொடு பையான்னு.
என்னது கட்டை ரசம்?
அது தாளிக்காத ரசம்.
தாளிக்காத ரசம். ஆ.
அது அது சாப்பிட பிடிக்காது.
தாளிக்காத ரசம் கட்ட ரசம்.
அது நம்ம பத்தியமா இருக்கிறோம் கட்டை ரசம் வச்சு கொடுக்குறது. சரி பாப்பா, காடனோ செய்யறேன்னு சொன்னீங்க, என்னவோ சொன்னீங்க சுக்கான்னு, அது எப்படி பையா செய்யறது பாப்பா?
என்னம்மா என் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோமா.
என்ன வீடியோவே நான் என்னை பார்த்து தான் நீ கத்துக்கின, உன்னை பார்த்து நான் வீடியோ பார்த்து நான் கத்துக்கணுமா?
அதெல்லாம் இல்ல, நீங்க என்ன கேட்டீங்க, காடை எப்படி செய்யுதுன்னு கேட்டீங்க. என் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
அதான் என்னை பார்த்து நீ கத்துக்கணும், எனக்கு
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பாருங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கீரை குழம்பு இப்படி வச்சாங்க ரசம் மாதிரி.
அம்மா அதெல்லாம் இப்படி சொல்லி அசிங்கப்படுத்தக்கூடாது.
ரசமே இதே மாதிரி தான் வச்சா, அவளே கேளுங்க, ரசம் மாதிரி வச்சா. எங்க இவங்க எங்க கமலோட ஆயா வந்து
அம்மா அதெல்லாம் இப்படி சொல்லி இப்ப அசிங்கப்படுத்தக்கூடாது.
என்னம்மா இது எத்து எத்து காமிச்சாங்க.
அதெல்லாம் இப்ப சொல்லி அசிங்கப்படுத்தக்கூடாது.
சரி போட்டோன்னுனா இப்ப நம்மளுக்கே டஃப் கொடுக்குறாங்க அந்த அம்மா.
ஏம்மா இப்படி அசிங்கப்படுத்துற?
அவளுக்கு ஸ்ரீவாணிக்கு.
டேஸ்ட் மேன் அவங்க.
என்னம்மா டேஸ்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கா?
ஆ, சூப்பரா இருக்கு நைனா.
மாமா இருமா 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 இருமா, ஏமா உக்கார்ற?
என்னம்மா? என்ன சொல்லு? போறாளோ பார்த்துன்னு இருக்கிற, ஒரு ஒரு வேலையா செஞ்சுக்கிற.
ஏய் கரெக்டு தான். அவங்க எப்போ ஏந்துக்க போகிறாங்களோ டக்குன்னு
ஒன்னும் இல்லைம்மா.
ஆ, இது எத்துணுவா, அதை எத்துணுவா, அது எத்துணுவா, இது எத்துணுவான்னுக்கிறேன்.
இரு இருமா இருமான்ற.
உங்க வீட்லயும் அது மாதிரி நடந்திருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
குழாயில தண்ணி ஊத்துதா பாருங்க.
இல்லை இல்லை, ஊத்தல. எப்போ எப்போ ஏந்துக்கு போறணும்னு பார்த்துனுக்குறவா, எதுனா வேலை வைக்கிறதுக்கு.
ஸ்டீவ் அன்னைக்கு பிஸ்கெட்
பிஸ்கெட் எல்லாம் இல்லை. என் தம்பி கேப்பா.
அவருக்கு பசி தூங்கின்னு இருந்தாங்க. அவங்க அப்பா வந்து நான் தூக்கிட்டு வந்து கல்லு மேல உட்கார வச்சுட்டேன். அவர் தண்ணி ஊத்திக்கிற கல்லு மேல அவரை காணன்ட்டு ஒரே அழ, எழுந்து தூங்க கூட இல்லை, அரை ஹவர் கூட தூங்கல, எழுந்து வெளியே அழுதுக்குன்னு வந்துட்டாங்க. இப்போ அவங்க அப்பா பார்த்தோன்னா நல்லா பல்ல இழிச்சுன்னு சிரிச்சுன்னு உட்காந்துனுக்குறாங்க.
ஏய் அவ என் பொண்ணுடி, அப்படிதான்டி இருப்பா. என்ன லலிதா முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிச்சுப்பா. கொஞ்சோண்டு தண்ணி
கொத்தமல்லி போடு.
இறக்கிட்டு வச்சுட்டு போடுறோமா, ஏன்னா அப்பதான் இன்னும் நல்லா இருக்கும்.
இப்ப பாரு, கருத்துணி எத்துன்னு வர சொன்னா கருத்துணி எத்துன்னு வந்து குத்தேன். இப்ப அது மேல தட்டு இல்லை, தட்டு எத்துன்னு வரணும் போய் தண்ணி மேல மூடுறதுக்கு.
அது தண்ணி இப்ப கழுவ போறேன்ல.
ஆ, அனல் போகுது, அனல் கம்மி பண்ணலாம்ல.
கொத்தமல்லி போட்டாச்சு, தட்டு போட்டோம், மூடியாச்சு, ரசம் ரெடி.
ஆ, இது வண்டி தானே எனக்கு தெரியாது. இது மாதிரி கட் பண்ண.
ஆ, என்னப்பா கடை லாக் பண்ணிட்டு வந்துட்டியா இல்லை வேலை இல்லைன்னு வந்துட்டியா?
வேலை இல்லைப்பா.
வேலை இல்லையா?
அங்க பாருங்க, வந்தோன்னா அவங்க தாத்தா அந்த தாவத்தை பாருங்க,
இவ்வளோ நேரம் அவங்க ஆயா கிட்ட இருந்தா அவன் தாத்தா உடனே தாத்தா கிட்ட போயிட்டா.
உக்காருங்க.
டிங்கு டிங்கு பிங்கும் எப்படி கத்துறானுங்க பாரு.
அவங்க எப்படி கத்துறாங்க பாருங்க, டிங்கு பிங்கு.
உக்காரு உக்காரு உக்காந்து உக்காந்து.
ம். அம்மா என்ன பண்ணுது? அம்மா என்ன பண்ணுது?
ஸ்ரீவாணி
லலிதா, என்னம்மா பண்ற?
என்னப்பா காடை செய்ய போறோம்பா.
காடை வறுவலா?
காடை சுக்கா.
எண்ணெய் ஊத்துமா காஞ்சி.
சுக்கா. காடை சுக்கா.
பட்டை, லவங்க, ஏலக்காய்,
நானே சொல்லிடுறேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி பூ, அப்புறம் வந்து வேற என்னது?
கசகசா, சோம்பு அதெல்லாம்.
ஆ ஓகே, கசகசா, சோம்பு.
கூடவே வெங்காயம். சொல்லணும் சொல்றேன்ட்டு அமைதியா இருக்கிறீங்க.
உனக்கு அது தெரிலல்ல, சொல்ல தெரிலல்ல, அதனால நான் சொல்லிட்டேன். வெங்காயம் உனக்கு சொல்ல தெரியாதா? சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம்.
சரி.
இரு இரு, நீ பண்ணி மட்டும் இரு இரு, நீ இப்படியே இரு, நீ இரு. தா.
ஐயய்யா ஐயய்யா.
டா, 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 டா. ஆமா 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 ஆமா, மாட்டிக்கணும். ஆமா ஆமா, மாட்டிக்கணும் மாட்டிக்கணும்.
அப்படியே முடிய பிடிச்சேன்னா விடவே மாட்டா.
ஆமா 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 ஆமா.
தாத்தா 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 காது, தாத்தா காது. ஏ நீ பண்ணாத, நீ பண்ணாத.
நீ பண்ணக்கூடாதான், லலிதா தான் பண்ணுமா.
ஏய் என்னடி போடி, உங்க அம்மாளுக்கு எத்தனை இருக்குது அது மட்டும் பண்ணலாமா? நீ போய் செய்ய.
ஏ தாத்தா பண்ணணுமா?
ஆமா பண்ணுமா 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 பண்ணுமா. இங்க பாருங்க,
ஆ இங்க பாரு, இங்க பாரு, தாத்தா பண்ணணுமா? ஐயோ
தலை எயிட்டா?
தலையெழுத்தா.
தலை எயிட்.
நீ விடு விடு. ஆ சரி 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 சரி, நான் பண்ணிட்டேன்.
அம்மா நீ பண்ணுமா பண்ணுமா.
ஆயா பண்ணிட்டா.
இங்க பாருங்க, வாயா பண்றாங்கன்ட்டு வானாவான். இரு.
காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன் இதில்.
ஓகே. லலிதா தக்காளி போடல?
தக்காளிலாம் போடக்கூடாதுப்பா.
அப்படியா?
ஆமாம், தக்காளி போட்டால் நல்லா இருக்காது. இஞ்சி பூண்டு,
ஓ சரி.
இது இஞ்சி பூண்டு போட்டேன், நல்லா வதங்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் காடை போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி கழுவி எடுத்துக்கலாம்.
இப்போ கத்துது, அது என்ன கோழி சொல்லு?
வான்கோழி நானா இது கூட உப்பும் போட்டுக்கிறேன்.
ஒன்.
நானா
ஓகேப்பா போட்டுக்கோ.
ஒன்று நேரத்து வைக்கிட்டாமான்னு அதுதான் நின்னுக்கிறேன்.
அப்படியா?
உக்காந்தா வேலை வாங்குறா, உக்காந்தாக்கா நின்று முடியாது. நின்னுங்குது பாரு, எடுத்து எடுத்து வச்சிடறா பாரு.
இப்ப அதெல்லாம் எடுத்துன்னு போய் நீ வெளியே உள்ள போய் வைக்கணுமா?
காமி காமி.
காட்டி நானா இது எப்படி போடா?
கடாயில போடு.
கடாயில தான் தேய்க்கணும்.
நல்லா கழுவிட்டு போடுமா, அப்படியே போட்டுட்டு போற.
இதுலயே கட் பண்ணிட்டு வா. இப்படி கட் பண்ணிக்கிட்டா
ஆ ஓகே
இப்படியே இருக்கட்டுமா? இதே ரெண்டா கட் பண்ணுவா,
ஆ போடுமா,
ஓகே, உன் இஷ்டம். நான் எப்படி கட் பண்ணு.
போடுவா.
ரெண்டா போடுமா.
ஆ
ம் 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 சரி, நான் செய்யணுமா? ஆ சரி.
சரி விடுமாம்மா, அவர் செய்யட்டுமா, விடுமா. சரி.
நான் செய்யக்கூடாதா?
ஐயோ ஆஹா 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 ஆ.
நான் செய்யக்கூடாதா? அம்மா செய்யணுமா? ஆ இவ்வளோ தெளிவு பாரு. சதா போடி, சதா போடி. ஏ இதரி இப்படி குத்துண்டி.
நீ
ஆ சதா சதா போடி.
ஐயோ.
நீ பாருடா, உன்னை போடு.
திரி இப்படி குத்துண்டி, இப்படி மெரிப்பண்டி.
நீ குத்து. அப்படி எப்படி குத்துவ? எப்படி? ஆ
ஆ இப்படி மெரிப்படி.
ஆ
தோ இப்படி குத்துண்டி.
அப் அப்படி குத்து. ஆ அப்படி அப்படி ஆ
ஆ இப்படி குத்துண்டி.
அவளாம் அப்படி குத்துவாளாம்.
அப்படி.
ஆ இப்படி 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 குத்துண்டி.
பா ஓங்கி அடி போகலாம்.
ஆ ஓங்கி தோ இப்படி அடிப்பண்டி.
நீ அடி. ஆ அடி.
ஓ
ஏமா thank you.
அட.
ரொம்ப குளிச்சிச்சு நானா காடை.
லலிதா செய்யும் போதெல்லாம் அம்மா வந்துடுவாங்க கரெக்டாக. ஏன்னா பாப்பா வச்சின்னு ஒரு வேலையும் நடக்காது. இப்போ அப்பா வந்ததுனால அம்மா செய்கிறாங்க.
இதுலயே மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் நம்ம.
ஓகே
ஆனா இதுல கலந்த தூள் போட போறது இல்லை, வெறும் தூள் தான் போட போறோம். கலந்த தூள்னா வந்து தனியா மிளகா மஞ்சத்தூள் போட்டு நம்ம அரைச்சிருப்போம். அதனால கலந்த தூள் போட தேவையில்லை.
ஓகே. நானா மெழுகுத்தூள் போடுவேன் லாஸ்ட்டில்.
ஆ சுக்காக்கு மிளகு தூள் இல்லாத எப்படிப்பா?
ஓ ஓகே ஓகே.
ம்
காட்டா இருக்கணும்ல நைனா.
ஆமாம், காரமாக காட்டாக இருக்கணும் இல்லைங்களா?
செய்யறோம், ஒரு புடி பிடிக்கிறோம்.
நானா மழை வேற வர மாதிரி இருக்கு நானா.
ஆமா, என்ன பண்றது? நம்ம வீடியோ பண்ணாலே மழை வருது.
இது வந்து நல்லா வெந்துட்டு இருக்கு நானா. இதுலயே வந்து நான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். வெறும் தூள் தான் இது. நான் வந்து இதுல வந்து 3 ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன்.
ஓகே, ஓகேப்பா.
நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம்.
சரிப்பா.
ஏன்னா இதுல மிளகு தூள் போடுறோம், காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். அதனால வந்து நம்ம காரம் எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ போட்டுக்கலாம்.
ஆமா.
காரம் கம்மியாக சாப்பிட்றவங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி திட்டமாக போட்டுக்கலாம்.
மிளகு தூள்னா கம்மி பண்ணிக்கணும், மிளகாத்தூள்னா கம்மி பண்ணிக்கணும்.
ஆனால் நான் போடுறதெல்லாம் இதில் போடணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். இல்லைன்னா டேஸ்ட்டு கொடுக்காது.
ஆமா.
நான் இதில் என்னென்ன போட்டிருக்கோன்னா அதெல்லாம் போடணும். மிளகாத்தூளும் போடணும், காஞ்ச மிளகாவும் போடணும், அதுக்கப்புறம் மிளகும் போடணும். ஏன்னா போடலைன்னா வந்து கொஞ்சம் எதனா ஒன்று போடாத விட்டோம்னா டேஸ்ட்டு கம்மியாயிடும்.
ஆமா. அதனால வீடியோவ ஸ்கிப் பண்ணாம பாருங்க எப்பவுமே வந்து.
ஸ்கிப் பண்ணாத பாருங்க. நிறைய பேர் வந்து முடிக்கு ட்ரிப்ஸு கேட்குறீங்க. அக்கா முடிக்கு என்ன போடுறீங்க என்ன போடுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நார்மலாக வந்து தேங்காய் எண்ணெய் தாங்க போடுறேன்.
ஏ வீடியோல காமிச்சிடலாம். நீ என்ன தேங்காய் எண்ணெய் அன்னைக்கு ஒரு தாத்தா வந்தாரு பாத்தியா?
ஆஹா இது வந்து போன வாரம் வீடியோ போட்டிருப்பேன், அதை பாருங்க, அதில் இருக்கும் பாருங்க உங்களுக்கு. நார்மலாக வந்து செக்கில் வந்து ஆட்டிட்டு வர எண்ணெயும் வாங்கி தேய்ச்சிக்கலாம். கடையில் வந்து பேராசூட் எண்ணெயும் இருக்குது, அதுக்கப்புறம் விவிடி கோல்டும் இருக்குது. எது வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, அக்கா நீங்கள் ப்ளூ கலர் யூஸ் பண்ணுறீங்களா பச்சை கலர் யூஸ் பண்ணுறீங்களா? எந்த எண்ணெய் கடையிலும் யூஸ் பண்ணுறோங்க, ஆனால் தேங்காய் எண்ணெய். அதேமாரி குளிக்க போனேன்னா நான் வந்து கிளினிக் ப்ளஸ் தான் யூஸ் பண்ணுவேன். கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு எடுத்துகிட்டு போகலன்னா அம்மா என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறாங்களோ அப்படி இல்லை, அம்மா என்ன ஷாம்பு போடுறாங்களோ அது போட்டுக்குவேன்.
ஷாம்பு போட்டு தலைக்கு குளிக்காம அப்படியே வந்துருங்க. <laughs>
அந்த ஷாம்பு காலி ஆயிடுச்சுன்னா துணி துவைக்கிற சோப்பு எடுத்து டீசெண்டாக போட்டு குளிச்சுட்டு வந்துக்கிட்டே இருப்பேன். இந்த ஷாம்பு தான் வேணும், அந்த ஷாம்பு தான் வேணும்ன்ட்டு.
ரொம்ப தலைக்கு கேர் பண்ணீங்கன்னா முடியே இருக்காது.
ஆமாம், வாரத்தில் ஒரு நாள் தான் நான் தலைக்கே குளிப்பேன். மற்ற டைம் வந்து நம்ம லேடிஸுங்க எந்த டைம் தலைக்கு குளிக்கணுன்ட்டு தெரியும் மாதத்துல, அந்த டைம் ரெகுலராக தலை குளிப்பேன். மற்ற டைம்லாம் வந்து வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் தான். ஆனால் எண்ணெய் வச்சுட்டே இருப்பேன் நான். எண்ணெய் என் தலையில் இருந்துகிட்டே இருக்கும் எப்பயுமே. இன்னைக்கு தலை குளிச்சிங்கன்னா மறுநாள் எண்ணெய் வச்சிருங்க. நம்ம ஸ்டைலுக்கோசரம் வந்து எண்ணெய் வைக்காத இருந்தோம்னா நம்ம முடி தான் வேஸ்ட்டாக பாருங்க. நம்ம ஸ்டைலுக்கு வந்து முடி எண்ணெய் வைக்காத வச்சிங்கன்னா முடி வேஸ்ட்டாக போகும். நான் பேண்டு கூட போட மாட்டேன். ஆனால் நான் வந்து ஏடா கூடமாக தலை வருவாங்க, அம்மாவே திட்டுவாங்க, பாப்பா இந்த மாதிரி உடைக்காத சிக்கு முடி கொட்டிடும் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. நான் நிறைய பேருக்கு சொல்லிக்கிறது இதுதான். நான் முடிக்கு வந்து நான் எந்த கேரும் கொடுக்கல, எந்த ஆயிலும் போடல, எந்த எண்ணெயும் போடல. நேச்சுரலாக நம்ம தேங்காய் எண்ணெய் தான். சோப்பு வந்து பார்த்திங்கன்னா குளிக்கிறப்போ இந்த சுண்ணாம்பு சோப்பு வாரத்தில் ஒரு மாதத்தில் ஒரு நாள் ஆனால் ரெகுலராக அது போடுவேன். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிக்காதவங்க விட்டுருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க காடை எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்கலாம். செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
சூப்பரா ரெடி ஆயிடுச்சு Lalitha.
ஆமாப்பா.
இன்னும் மிளகுத்தூள் போடலல?
இல்லை இல்லை போடல. நீயும் வேற சாப்பிட்டு இருக்கல்ல, வேகத்துக்கு முன்னாடியே எடுத்து
ஐயோ அடிப்பாய் காமிச்சியா?
வேகத்துக்கு முன்னாடியே எடுத்து சாப்பிட்டு இருக்காரு பாருங்க.
சூப்பரா இருக்கு.
இன்னும் மிளகு தூளே.
வெந்துச்சா இல்லையான்னு பாக்கிறதுக்கு கொடுத்தாங்க.
ஏன்னா இதுக்கு மெயினே மிளகு தூள் தான், அப்பதான் டேஸ்ட் இருக்கும்.
மிளகுத்தூள் போடாதே சூப்பராக இருக்கு லலிதா.
அப்படியாப்பா? நம்ம வீட்டில் அரைச்சதே தான் மிளகு தூள்.
மழை வேற இறங்கிச்சு.
மழை செம்ம மழை இறங்கி இருக்குங்க.
இது பாருங்க,
ஆனா மழை வரமா என்னன்னு தான் தெரியல. அங்க பாருங்க மேல
மேகம்லாம் பாருங்க செம்மையா.
பாருங்க, நீங்களே பாருங்க.
மேகம் எப்படி இருக்கு பாருங்க. கொத்தமல்லி மிளகுத்தூள் போட்டா அது மேலேயே கொத்தமல்லி போட்டுக்கிறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், காடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க பாருங்க. வாங்க இன்னைக்கு சாப்பிட்றோம். ரசம் வச்சிட்டோம், சாப்பாடும் வச்சாச்சு அம்மா. சரி வாங்க போகிறோம், சாப்பிட்றோம், ஜாலியாக ஜமாய்க்கிறோம் மழையில.
மழை வேற இறங்கிச்சு சூப்பரான. ஆனா இந்த கிளைமேட்டுக்கு செம லலிதா.
ஆஃப் பண்ணிடுறேன்பா.
ஓகே வா போலாம் வா. என்னையும் தூக்கின்னு போனோம்ல.
சரிங்களா? செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு நானா. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர்ல செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு. நல்ல வேலை ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் தான் சமையல் முடிக்கிறதுக்கு. அது முடிக்கிறதுக்குள்ள வந்து மழை வந்துடுச்சு. அதனால உள்ள சாப்பாடு வெந்துட்டு இருக்கு. சாப்பாடு வெந்தோடனே நம்ம சாப்பிட வேண்டியதுதான். பாருங்க செம்ம மழை. ஸ்ரீவாணி வந்து மழைக்கு பயந்துட்டே இருப்பாங்க. இப்போ பாப்பா வந்து மழை வேணும், மழையில இல்லைன்னா நான் கோல்ட் ஆயிட்டு இருக்குல்ல, அதனால வேணாம் தொலைவுல இருந்தே காமிச்சிருக்கேன், யாரும் திட்டாதீங்க. மழை பாருமா, மழையில செம்மையா விளையாண்டுருக்காங்க ஜாலியா. கதவு பாருங்க, கதவே அதுவே தானாவே வருது. காத்து மழை சேர்ந்து ஜாலியாம்மா. ஐயோ மழையில வேணாம்மா, மழையில போகணுன்றாங்க பாருங்க. நீங்களே பாருங்க, ஸ்ரீவாணி பாப்பா மழையில போகணுன்றாங்க. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்றேங்க. Hello hi. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து சண்டே அதுவுமா வந்து சமையல் ஆயிடுச்சு. ரசம் காடை வந்து என்னப்பா செஞ்சோம்? காடை காடை சுக்கா செஞ்சோம், ரசம் வச்சிருக்கோம், மாங்காய் பழம் கட் பண்ணி வச்சிருக்கோம், சாப்பாடும் சுட சுட வந்தாச்சு.
ஏய் காடை சுக்கா.
ஸ்ரீவாணியும் வந்தாச்சு. சரி வாங்க சாப்பிடலாம் வாங்க.
ஆமா, ரொம்ப நாள் கழிச்சு வேற அப்பா வந்து நம்ம கூட சாப்பிட்றாரு.
மாங்காய் பழம்
ஏன்னா வேலை வேலைன்ட்டு போயிடுவாரு.
ரொம்ப நாள் கழிச்சு.
இப்போதான் வந்து டைம் கிடைச்சிருக்கு அவருக்கு. ஏய் சாப்பிடாததுக்கு முன்னாடி யார் அது யாப்போம்?
அதான்
நான் தான் அது பசி ஆகும்.
ஆ ஆ ஓகே
நல்லா சூடாகுது, கை வைக்காத.
நான் உனக்கு ரெண்டு. ஆ அப்படியே.
என்னம்மா?
இந்தம்மா அப்பாவுக்கு வைங்க அப்படி.
ம்.
ஓகே சூப்பர்.
ஊத்துமா, நான் வேணான்னு சொல்லுவேன்னா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தடர் புடலா காடை சுக்கா,
ஆ காடை சிக்கா.
ஐயோ.
அப்பா நீயும் சாப்பிடுப்பா.
இதுப்பா Kamal.
காடை சுக்கா, ரசம், மாங்காய் பழம்.
ஓகே, நம்ம வீட்டில் இன்னைக்கு ஸ்பெஷல் சண்டே இங்கே இதாங்க. எப்படிப்பா இருக்க?
சூப்பராக இருக்கு.
ஆ நல்லா இருக்கான் ஸ்ரீ, அன்னைக்கு நல்லா இருக்கான்.
சரின்னு சொல்லிட்டாங்க, சூப்பராக இருக்கும்.
எப்படிம்மா இருக்க? காடை ட்ரை பண்ணி பாருமா.
நல்லா இருக்கு, சாப்பிட்டேனா?
இந்த அப்படி கச்சி அப்படிடா.
ஆ, நல்லா இருக்கா?
ஆ.
ஓகே.
நல்லா இருக்கு நைனா.
விட்டா கடகன்னு சாப்பிடலாம்பா.
இன்னைக்கு வந்து
என்னம்மா?
லலிதா, சூப்பராக இருக்குது.
தேங்க்ஸ்மா.
ஸ்ரீவாணி நல்லா இருக்கா? ம், நல்லா இருக்காங்க. ஐயோ, என்
மாமா பார்த்துனே இருக்காரு, ஏன்னா அவருக்கு மாங்காய் பழம் கொடுக்கல.
இது என்ன மாம்பழம் சொன்னீங்க?
பேஷா.
பேதுஷா.
யூனிஃபார்ம்
பேதுஷான்றது ஸ்வீட்டு தானே?
பாதிஷா, அது பேனிஷா.
பாதுஷா பேனிஷா
ஓ.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து காடை சுக்கா பண்ணோம், ரசம் வச்சோம், மாங்காய் பழம் வச்சுன்னு சாப்பாடு சாப்பிட்றோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து காலையில் வச்ச சிக்கன் குழம்பு, அப்பா காலையில் கொஞ்சம் சிக்கன் எடுத்து வந்து கொடுத்தாங்க. காலையில் அது வந்து சிக்கன் குழம்பு வச்சோம். சரி, அதுவும் எடுத்துன்னு வந்திருக்கோம் சாப்பிட்றதுக்கு. அங்கே தான் இருக்கு. தரமா அதை
இந்தப்பா.
சிக்கன் குழம்பு காலையில் வச்சோம், அதுவும் இருக்குது. குருமா சேர்வா மாதிரி வச்சுருக்கோம். நம்ம வீட்டில் இன்னைக்கு ஸ்பெஷல் இதுதாங்க சண்டே. மறக்காம உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க.
என்ன நைனா? ஐயோ, மாங்காய் பழத்துன்னு சிரிச்சுனே இருக்கிறாடா.
மாங்காய் பழம் சாப்பிட்டுக்கிறா பாருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் எலி கடிக்கிற மாதிரி கஷ்ட கஷ்டம் கொடுத்துறாடா நைனா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா யாருன்னா நம்ம வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க தொடர்ந்து போடுற வீடியோ ஷார்ட்டோ சரி இல்லை லென்த்தோ சரி உங்களுக்கு வந்து சேர்ந்துனே இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து இன்னும் அக்கா வீடியோ போட மாட்டீங்கன்னு கேட்குறாங்க.
ஆ, டாடா பண்ணு, டாடா பண்ணு.
நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு வரும் video. Okay, bye.
Bye. Bell button அழுத்துங்க.
Stay bye சொல்லுமா.
பாய் பாய்.
பாய்.